செல்வந்தருக்கு ஒரு சட்டம், ஏழைகளுக்கு ஒரு சட்டமா? செல்வந்தருக்கு ஒரு சட்டம், ஏழைகளுக்கு ஒரு சட்டமா? நமது நிலம் நமக்கு வேண்டும், நமது நிலம் நமக்கு வேண்டும். பிரதேச செயலரே, விவசாய காணியை பறிக்காதே. பிரதேச செயலரே, குடியிருப்பை பறிக்காதே. அகதியாக்காதே எங்களை, அகதியாக்காதே எங்களை. பட்டம் ஒரு நாள் பட்ட துன்பம் போதும், அகதியாக்காதே. ஒரு நாள் பட்ட துன்பம் போதும், மீண்டும் அகதியாக்காதே. காணிய பறிப்பு அராஜகம் ஒழிக, காணி பறிப்பு அராஜகம் ஒழிக, காணி பறிப்பு அராஜகம் ஒழிக, காணி பறிப்பு அராஜகம் ஒழிக.
அடுத்து அடுத்து என்ன கேளுங்க. சுதந்திரியோட சேர்த்து பிடிச்சிங்க.
யாரு கொடுக்க வரீங்க? போக கொடுங்க வண்டியை.
போட்டு
மாசம் கொடுங்க.
வாங்க வா.
வாங்க போகலாம்.
இஞ்சால அபிஷன் இஞ்சால வாங்க. இங்கே வா. கொஞ்சம் இப்படி திரும்ப திரும்ப அப்படி இஞ்சால திரும்ப அப்படி திரும்ப.
நீங்கள் ஆறுதலாக
அண்ணா நீங்கள் இஞ்சால வாங்க.
இத்தனை வருஷமா இருக்குன்றதெல்லாம் சொல்லுங்க.
நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலருக்கு உட்பட்ட பூம்பாவில் கிராம சேவையாளர் பிரிவு மற்றும் தேவிபுரம் கிராம சேவையாளர் ஆன ஆவண பிரிவோடு சேர்ந்து கிராம சேவையாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட மக்கள் நீண்ட நெடிய நாட்களாக நாங்கள் 10 வருடங்களுக்கு மேற்பட்ட காணிகளில் நாங்கள் குடியிருந்து வருகின்றோம். இப்பொழுது உத்தரவு பத்திரமற்ற காணிகளிலிருந்து வெளியேறுமாறு அரசாங்க அதிபராலே எங்களுக்கு பிரதேச செயலாளர் எங்களுடைய காணியிலிருந்து வெளியேறுமாறு எங்களுக்கு ஆனாப்படிவம் ஒட்டப்பட்டு இப்பொழுது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் இருந்து நாங்கள் வந்து சில குடியிருப்பு காணிகளாக வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில வாழ்வாதாரத்துக்காக பயிர் செய்ய மேற்கொண்டிருக்கின்றோம். இதால் இந்த காணிகளிலிருந்து வெளியேறுவது எங்களுக்கு எங்களுடைய குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வரக்கூடிய நிலைமைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த குடியிருப்பு காணிகள் முக்கியமாக பிள்ளை குட்டிகளோடு இருக்கிற எங்களை வெளியேறுமாறு எந்த கள ஆய்வும் செய்யாமல் எந்த அதிகாரி இத்தவரையில் ஒரு பிரதேச செயலகத்திலிருந்து ஒரு அதிகாரி கூட இன்னும் அங்கே வரவில்லை. அங்கே இருக்கின்ற சில மக்களுடைய சில அடிவருடிகளுடைய கதையை கேட்டு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றனர். இது முற்றிலுமாக ஒரு எங்கள் தமிழ் மக்களுக்கு அல்லது மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற ஒரு கொடுமையான செயல்.
ஏழை மக்களுக்கு
ஏழை மக்களின் கையில் இதே எங்களை 72 பேருக்கு இந்த படிவம் ஒட்டப்பட்டிருக்கின்றது.
எத்தனை பேருக்கு இப்படி வழக்கு போட்டு?
வழக்கு போட்டது குறித்த ஆட்களுக்கு போட்டிருக்கு. ஒரு 35 பேருக்கு வழக்கு வந்திருக்கு. 6ஆம் தேதி எங்களுடைய அடுத்த மாதம் 6ஆம் தேதி எங்களுடைய வழக்கு தவணை கூப்பிட இருக்கிறார்கள். அப்ப இதுல வந்து குறித்த ஏழை மக்கள் தான் இவங்க கையை வச்சிருக்கிறாங்க. பணக்காரருக்கு 10 ஏக்கர் 20 ஏக்கர் அந்த பிரதேசத்துல அந்த பிரதேச செயலகத்துல வேலை செய்கிற ஆட்களுக்கும் இருக்குது, உத்தியோகத்தர்களுக்கும் இருக்குது. அடுத்தது வேறு வெளிநாட்டு முதலீட்டாளருக்கெல்லாம் இப்போ எங்களுடைய பிரதேசத்தில் 6 ஏக்கர் காணியை கொடுத்து இருக்கிறார்கள். பல முதலீட்டாளர்களை இவர் உள்வாங்கி இந்த பிரதேசத்தை உள்வாங்கி
முதலீட்டாளர்கள் இல்லை, தனிநபர்களுக்கு தான் இந்த காணி குடுபாடுது. இந்த அரச காணிகளை பிடிச்சு
முதலீட்டாளர் உள்வாங்கி முதலீட்டாளர் உள்வாங்கி அவர்களுக்கு காணியை கொடுக்கிறார். இங்கே இருக்கின்ற ஏழை மக்கள் அரை ஏக்கர் 1 ஏக்கர் காணியை பிடிச்சால் அதற்கு பிரச்சனையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு நாங்கள் இந்த மண்ணிலே இருந்து எத்தனையோ வேதனை அனுபவிச்ச நாங்கள் எங்களுக்கு இந்த காணிகளை தர வேணும் கட்டாயம். இது எல்லா இது சம்பந்தமாக காணி அமைச்சு அல்லது அதுக்குரிய ஆட்கள் சரியான நடவடிக்கைகளை எடுத்து எங்களுக்கு இந்த காணிகளை இந்த ஏழைகளுக்கு உண்மையிலே அன்றாட காட்சிகள் கூலி வேலை செய்பவர்கள் அப்படியானவர்களாக இந்த காணிக்கு பிரச்சனைப்பட்டது. அவங்க ஏழைகள்லாம் கை வைக்கிறார்கள். சம தர்ம நாட்டிலே சம உடைமை கட்சியை பேசுகின்ற அரசாங்கம் இந்த எங்களுக்கு இந்த ஏழை மக்களுக்கு இந்த காணியை கட்டாயம் பெற்றுத்தர வேணும். எங்களால் தொடர்ந்து போராட முடியாது, அவ்வளவுக்கு நாங்கள் வசதியானவர்களும் இல்லை. எனவே நீ தயவு கொண்டு இந்த வெளிநாடுகள் முதலீட்டாளர்களுக்கு கொடுக்குற காணியையோ அல்லது பண முதலைகளுக்கு கொடுக்குற காணிகளை நிறுத்தி ஏழைகள்ன்ற காணியை புடுங்காமல் எங்களுக்கு இந்த காணியை பெற்றுத்தர வேண்டும் என்று மிக அன்பாகவும் பணிவுடன் தாழ்மையுடனும் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜனாதிபதி கேட்டுக்கிறோம்.
நான் தர்மலிங்கம் கோபாலகிருஷ்ணன், தேவிபுரம் ஆவண பகுதியில் வசித்து வருகிறேன். நீண்ட காலமாக வசித்து வருகிறேன். எனது வயது 47. எனது பெயரில் எந்த ஒரு காணியும் இல்லை. நான் ஒரு காணியினை முதலே அந்த காணி வந்து துப்புரவு செய்யப்பட்டு தான் இருந்தது. அந்த காணியில் ஏறத்தாழ 32 வருடமாக நான் அதில் வாழ்ந்து வருகிறேன். வாழ்ந்து வருவதோடு எனக்கு 4 குழந்தைகள். அதில் நான் வந்து 4 குழந்தைகளுடன் பெரும்பாலான கஷ்டத்திலும் இருக்கின்றேன். இப்போது நான் வந்து அந்த காணியை யுத்தத்தின் அதுக்கு முதலே நான் அதில் தென்னைகள் மற்றது பலன் தரும் மரங்கள் எல்லாம் நட்டு நிரந்தரமான வீடுகள் எல்லாம் கட்டி அந்த காணியில் இருந்து வந்தேன். அப்போது இருந்த பிரதேச செயலாளர்கிட்ட கோமிட்டிகள் அனைத்து ஆவணங்களும் நான் வைத்திருந்தது. ஆவணங்கள் அனைத்தும் யுத்தத்தின் காரணமாக துளைந்துள்ளது. தொலைந்ததும் வந்த யுத்தத்தால் வந்தவுடன் பிரதேச செயலக மட்டத்தில் எங்களுக்கு நீங்கள் வந்து சத்திய கடதாசிகளை முடியுங்க என்று சொன்ன பிரதேச செயலகம் நாங்கள் வந்து அதன்படி சத்திய கடதாசியை முடித்திருந்தோம். அதன் பின்பு இராணுவத்தினர் அந்த காணியில் இருக்கின்ற போது இராணுவத்தினரை எழுப்புவதற்கு பிரதேச செயலாளர் ஊடாக நாங்கள் அந்த இராணுவத்தை வெளியேற்றினோம். வெளியேற்றி முடிய இந்த காணியை வந்து இராணுவத்தினர் தங்களுடைய அதிகாரத்தின் பூர்வமாக இந்த காணி வந்து ஒரு மாவட்ட கிராமத்தின் பிரதேச செயலாளர் தான் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒப்படைக்கப்பட்டது. அந்த காணியினை எமக்கு தருவதாகவும் அதை நான் பல தடவை கேட்டபோதும் இப்போ இருக்கின்ற பிரதேச செயலாளர் அதனை வந்து நான் போய் கேட்டபோது இந்த காணி உங்களுக்கு தரலாம் சூடா சொல்கிறேன் என்று கதைகளை சொன்னார். சொல்லிவிட்டும் நாங்கள் வந்து நீண்ட காலமாக இந்த காணியை விடுவிப்பதற்கு நாங்கள் பல கடிதங்கள் கொடுத்திருக்கின்றோம். அதுக்கு ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளது. திருப்பவும் நாங்கள் இந்த காணியிலே பூமி துளைந்துள்ளது என்றதுக்காக காணியை பதிவு செய்திருக்கின்றோம். அதுவும் ஏறத்தாழ 13 இந்த ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளது. இதை கொண்டு பிரதேச செயலாளரிடம் போன போது நீங்கள் இதெல்லாம் சரி வராது, என்னிடம் பார்க்கவில்லை என்று இதில் போனில் அன்றைக்கு நேரடி பதிவு போட்டிருந்தார். நீங்கள் ஆவணம் இருந்தால் கொண்டு வந்திருக்கலாம் என்று. நாங்கள் கேட்ட எப்படிப்பட்ட ஆவணங்கள் உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்னார், போமீட்டு வேணுமென்றார். அது போமீட்டு இல்லாட்டி காணிகளுக்கு அரசால் வழங்கப்பட்ட கடிதங்கள் வேணுமென்றார். கடிதங்கள் அவர்களிடம் இருந்து வந்த கடிதம் கூட எங்களிடம் இருக்கிறது. இராணுவத்தை எழுப்ப வேண்டும், தர்மலிங்கம் கோபாலகிருஷ்ணன் நீங்கள் வர வேண்டும் என்று. அப்படிப்பட்ட துண்டுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் இராணுவத்திடம் கேட்டு எங்களுக்கு நாங்கள் கட்டிய வீடை இடித்து விட்டீர்கள், எங்களுக்கு சில கட்டிடங்களை விட்டு செல்லுங்கள் என்ற முறையில் கஸ்தூரி முகரி என்னும் ஒரு இராணுவ தளபதி இருந்தபோது எனது நிலைமையை கருத்தில் கொண்டு எனக்கு இந்த காணியினை கட்டிடங்களை உங்களுக்கு விட்டு தருவதாக பல இராணுவத்தினரை அனுப்பி அந்த எனது வாழ்வாதாரத்தை பார்த்து 2 கட்டிடங்களை விட்டு சென்றிருந்தார். அப்போது நான் அந்த கட்டிடத்தில் வந்து அது சட்டத்தின்படி அதுக்குள்ளே போகலாம் என்று நினைத்தேன். வரும்போது இராணுவத்தினர் என்னை போகாமல் தடுத்தார்கள். அப்போது ஏன் என்று கேட்டேன். உங்களுடைய கிராமத்தில் பிரதேச செயலாளர் உடைய கடிதங்கள் இல்லாட்டி கிராம சேவையாளர் வந்து சொன்னால் விடுவோம் என்று சொன்னார். அப்போது நாங்கள் இவரிடம் சந்தித்து இந்த காணி எப்போது ஒப்படைக்கப்பட்டது உங்களிடம் என்று கேட்டேன். ஒப்படைத்ததா என்னென்று கேட்கின்ற போது இராணுவ தளபதி ஒரு ஆளுக்கு போன் பண்ணி கேட்டார். கேட்கின்ற போது இவர் வெளிநாடு சென்று விட்டதாக எனக்கு சொன்னார். பிரதேச செயலாளர் எனக்கு கூறினார். கூறுகின்ற போது நான் அப்போது சரி இன்னொரு இராணுவ தளபதிக்கு போன் போட்டார். அவர் மீட்டிங்கில் இருப்பதாக இவருக்கு கூறினார். கூறும்போது நான் அதில் இருந்து விட்டு நாங்கள் உங்களை கேட்டு உங்களுடைய கிராம சேவையாளர் ஊடாக நான் சொல்லிவிடுகின்றேன் என்றார். அப்போது நான் திரும்பி வந்து திரும்பவும் நான் எனக்கு காணி வாழ்வாதாரம் இல்லாத காரணத்தினால் இவரிடம் திரும்பவும் சென்றேன். செல்லுகின்ற போது காணி பகுதியில் உள்ளவர் இந்த காணி வந்து ஜனவரி மாதமே எங்களிடம் வழங்கப்பட்டது. நான் போனது 4ஆம் மாதம் தான் அவர்களிடம் திருப்ப போனது. போகின்ற போது இந்த காணியை முதலே வாங்கி வைத்துக்கொண்டு எங்களுடைய காணிகளை எங்களை தராமல் இதுகளுக்கான சான்றிதழ்கள் மக்கள் அனைவரும் நாங்கள் இதை நிரூபிப்பதற்கு தயாராக உள்ளோம். இதனை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய மண்ணிலே நாங்கள் எனக்கு எந்த ஒரு காணியும் இல்லை. இந்த தென்னங்காணி எனக்கு 4 பிள்ளைகள் பேனரில் அதை படமாக வெளியிட்டுள்ளேன். இதன் சம்பந்தமாக பிரதேச செயலாளருக்கு இந்த கடிதத்தை கொண்டு வர சொல்லியிருக்கிறார். இதை கொண்டு போகின்ற போது இந்த பிரதேச செயலாளர் இதே போல பல பல பிரச்சனைகளை இல்லை என்று சொல்வது நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கின்றார். நான் அத்துமீறி போயிருப்பதாக இந்த கிராம சேவையாளர் வந்து இராணுவத்துடன் கதைத்த போதுதான் கதைத்து இவர்களை காணியை தோட்டம் செய்ய விடுங்கள், இந்த காணிக்குள் போக விடுங்கள் என்ற பிறகுதான் போனேன். நீதிமன்றத்தில் பொய்யான வழக்கு தாக்கலும் செய்திருக்கின்றார் இந்த பிரதேச செயலாளர். அவருக்கு காணி அந்த காணியில் இப்போது இருந்து வருகின்றோம். வெளிநாட்டு முதலீடுகாரரை அந்த காணியை நீதிமன்றத்தில் வழக்கிருக்கின்ற போது இவர் எப்படி அவருக்கு எனக்காண்ட ஒரு வழக்கு தீர்வு இல்லாமல் ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தை அதுக்குள்ள அனுப்புவார். அவர் அனுப்பி அந்த காணியை பார்வையிட்டு எங்களுக்கு வந்து அச்சுறுத்தலையும் கிராம சேவையாளர் ஊடாக அச்சுறுத்தலையும் இப்போது மேற்கொள்கின்றார். நன்றி. நான் நீண்ட நேரம் கதைக்க விரும்பவில்லை, என்னால் இயலாது, அவ்வளோதான் பிரச்சனை.
கொஞ்சம் உயர்த்தி பிடிங்க.
கொடுக்க சிங்களத்திலேயே நாங்கள் கொடுக்க போகிறோம்.
கொஞ்சம் உயர்த்தி பிடிங்க.
මේ පුදුකුඩි ප්‍රදේශයේ ඉඳලා පැවිලා ඉන්නේ.
கொஞ்சம் உயர்த்தி பிடிங்க.
පුදුකුඩි ප්‍රදේශයේ මේ ලොකු මේ සෙල්වැන්දලා සල්ලි තියෙන කට්ටිය වලට අකර 10ක් 20ක් තියෙන ඒ මිනිසුන්ගේ මේ කිසිම දෙයකට කට්ටියගේ ඉඩම තමයි මේ ඒජී ඔෆිසෙන් ගන්න හදන්නේ. ලියුම් අලවලා ගහලා තියෙන්නේ. මේක ඒත් අපේ සාමාන්‍ය මිනිස්සුන්ට ජීවත් වෙන්න ක්‍රමයක් නෑ. සල්ලි තියෙන මිනිස්සුන්ට ඕන තරම් ජීවත් වෙන්න විදිය හදලා තියෙනවා. ඒක දැන් ගොඩක් මේ පුදුකුඩි ඩිස්ට්‍රික්ට් එකේ වෙලා තියෙන්නේ. සාමාන්‍යයෙන් අපිට ඉන්න වෙච්ච කාලෙකින් ගෙයක් හදාගෙන හිටියොත් ඒකෙත් මේ ලියලා මේ ගහලා තියෙනවා. අවුරුදු අක්කර 500ක් 10ක් තියෙන කට්ටියට කිසිම ප්‍රශ්නයක් නැතුව තියෙනවා.
சார்,
ඒකට අපිට මේ සාමාන්‍යයෙන් මේ ප්‍රදේශයේ මේ ඒජී ඔෆිස් ප්‍රදේශයේ මේකේ අපි මාරු කරලා අපිට මේකට තීරුමක් අරන් දෙන්න.
இந்த பிரதேச செயலாளர் மாற்ற சொல்லி தான் நாங்கள் இப்போதான் ஏழைகளுக்கு ஒரு விடிவு.
මේ අපේ දුප්පත් කට්ටියට තියෙන ඉඩම් නැති වෙන්නේ නැතුව ඒක ආරක්ෂා කරලා දෙන්න කියලා අපි ඉල්ලම් කරනවා ආණ්ඩුවෙන්.
நாங்கள் அவங்களுக்கு மகஜர் கொடுக்க போகிறோம்.